அத்தியாயம் 4. மரகத சிலை. வந்தனா அவள் கொடுத்த முகவரியிலிருந்த லோட்டஸ் என்க்ளேவில் 101வது அபார்ட்மெண்டில் இருந்தாள். அவள்
ஒரு சாதாரண கவுன் அணிந்திருந்தாள். அவளுடைய முகம் சிவந்திருந்தது. இடதுபுறமாக வாரப்பட்டிருந்த அவளுடைய கருத்த முடி சற்று கலைந்து சில முடிக்கற்றைகள் அவளுடைய வலதுபுற நெற்றியில் படிந்திருந்தன. குனிந்து வணக்கம் சொன்னான் சூர்யா. அவனுடைய சிரிப்புக்கு பதிலாக ஒரு புன்னகையை உதிர்த்தாள் வந்தனா. அவள் கண்களில் இருந்த கலக்கம் விலகவில்லை. தலையை சாய்த்து மெல்லியே தயங்கிய குரலில் சொன்னாள்.
உள்ள வாங்க மிஸ்டர் சூர்யா.
அவனை சமையலறை, பாத்ரூம், பெட்ரூம் இவற்றை தாண்டி வாழும் அறைக்கு கூட்டிச் சென்றாள்.
இங்க எல்லாமே கலைஞ்சு கிடக்கு, மன்னிச்சுக்கோங்க
என்றாள். அவர்கள் இருவரும் அங்கிருந்த நாற்காலிகளில் அமர்ந்தார்கள். அவள் தன்னுடைய விரல்களை பிசைந்தபடி அவற்றை பார்த்து கொண்டே சொன்னாள்.
நான் ஒரு பயங்கரமான உண்மைய சொல்லணும்.
பணிவாக புன்னகைத்தான் சூர்யா. ஆனால் அதை அவள் நிமிர்ந்து பார்க்கவில்லை.
நான் உங்களுக்கு சொன்ன கதை அது வெறும் கதை தான்
என்று அவள் தட்டு தடுமாறிச் சொன்னாள். இப்போது பயந்த கலங்கிய கண்களுடன் அவனை பார்த்தாள். அப்படியா என்றான் சூர்யா. நாங்க உங்க கதையை உண்மையில நம்பல.
ஆனா
அவளுடைய கண்களிலிருந்த சோகம், பயம் அவற்றின் கூட இப்போது குழப்பமும் சேர்ந்து கொண்டது. நாங்க உங்கள் 200 ரூபாய்களை நம்பினோம்.
என்ன சொல்றீங்க? அவன் கூற்றின் உள்ளர்த்தம் அவளுக்கு புரியவில்லை.
நீங்க உண்மையைச் சொல்லியிருந்தா அவ்வளவு பணம் கொடுத்திருக்க மாட்டீங்க என்றான் அவன். உண்மையை மறைக்க அது போதுமானதாக இருந்தது. வந்தனாவின் கண்களில் சற்று ஒளி வந்தது. சோபாவிலிருந்து எழுவது போல எழுந்து திரும்பவும் அமர்ந்து தன்னுடைய உடையை சரி செய்து கொண்டு முன்னால் குனிந்து ஆவலுடன் கேட்டாள்.
அப்படின்னா இப்ப கூட எனக்காக வேற உதவி செய்வீங்களா?
தன் கரத்தை உயர்த்தி போதுமென்று சைகை செய்தான் சூர்யா. அவன் நெற்றி சுருங்கியது. ஆனால் அவன் புன்னகைத்தான். அது நீங்க சொல்ற விஷயத்தை பொறுத்தது. முதல்ல உங்க நிஜமான பேரு வந்தனாவா இல்ல பார்கவி நாயரா? அவள் முகம் சிவக்க முணுமுணுத்தாள்.
அது என்னோட உண்மையான பேர்தான்.
சரி வந்தனா, இதுதான் விஷயம். 2 கொலைகள் இந்த மாதிரி சேர்ந்தாற் போல நடக்கிறப்ப காவல்துறை ரொம்ப தீவிரமா செயல்படுவாங்க. இதையெல்லாம் சமாளிக்கிறது கஷ்டம், ரொம்ப செலவாகும். அது எவ்வளவுன்னு. அவன் பேசுவதை நிறுத்திவிட்டான். ஏனென்றால் அவன் பேசி முடிப்பதற்காக காத்திருந்தாள்.
மிஸ்டர் சூர்யா, நீங்க உண்மைய சொல்லுங்க.
அவளுடைய குரல் கூச்சலாக ஹிஸ்டீரியாவுக்கு அருகில் இருந்தது. சோர்ந்த முகத்தில் கண்கள் கெஞ்சுவது போல இருந்தன.
நேத்து ராத்திரி நடந்ததுக்கு நான் தான் காரணமா?
இல்லை என்பது போல தலையசைத்தான் சூர்யா. எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவும் இல்லைன்னா அப்படி இல்ல. தம்பிதுரை ஆபத்தானவன்னு நீங்க சொன்னீங்க. ஆனால் நீங்க உங்கள் தங்கியை பற்றி சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னா அது இப்ப முக்கியமில்லை. நாங்க அதை நம்பவில்லை. அவன் தன் வளைந்த தோள்களை குலுக்கினான்.
அது உங்க தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் என்று சொன்னாள் மிக மெல்லிய குரலில்.
thanks
மெதுவாக தலையசைத்தாள்.
ஆனா நான் என்னையே தான் குற்றம் சொல்லிக்குவேன் எப்பவும்.
தன் கையை நெற்றி மீது வைத்தாள்.
மகேஷ் அவ்வளவு உயிர்ப்போட அவ்வளவு நல்லா பேசினாரு நேத்து சாயந்தரம் என்றாள்.
நிறுத்துவே என்றான் சூர்யா. அவன் என்ன செய்து கொண்டிருந்தான் என்று அவனுக்கு தெரியும். நாங்க அது மாதிரி வேலைக்கு பழகுனவங்க.
அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா, 10,000 ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்திருந்தான். குழந்தை இல்ல. அவனோட மனைவி அவனை வெறுத்தா
ஐயோ பாவம், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க
என்றாள் வந்தனா கிசுகிசுப்பான குரலில். திரும்பவும் சூர்யா தோள்களை குலுக்கினான். அதெல்லாம் அப்படித்தான் என்றபடி தன் கடிகாரத்தை பார்த்தவன் நாற்காலியிலிருந்து எழுந்து சோபாவில் அவள் அருகே அமர்ந்தான். அதெல்லாம் பத்தி கவலைப்பட இப்ப நேரமில்ல. அதுவும் நிறைய போலீஸ்காரர்கள், மாவட்ட வக்கீல், பத்திரிகையாளர்கள் எல்லாரும் தீவிரமா கொலையாளியை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க என்ன செய்யணும்னு சொல்றீங்க
நீங்க என்ன காப்பாத்தணும், எல்லாத்துக்கிட்ட இருந்தும் காப்பாத்தணும்
என்றாள் மெல்லிய நடுங்கும் குரலில். தயக்கமான கையை அவன் கை மீது வைத்தாள்.
மிஸ்டர் சூர்யா, அவங்களுக்கு என்னை பற்றி தெரியுமா?
இன்னும் தெரியாது. நான் உங்களை முதல்ல பார்க்க விரும்பினேன்.
நான் உங்களை பார்க்க வந்தது அவங்களுக்கு தெரிஞ்சா அந்த மாதிரி பொய்களோட என்ன ஆகும்?
அவங்க உங்களை சந்தேகப்படுவாங்க. அதனால தான் நான் உங்களை பத்தி அவங்க கிட்ட சொல்லல. ஒருவேளை இத பத்தி எல்லாம் அவங்க கிட்ட சொல்ல தேவை இருக்காதுன்னு நினைச்சேன். முடிஞ்சா நான் சொல்ற கதையை கேட்டு அவங்கள தூங்க வைக்கணும்.
அந்த கொலைகளுக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா?
சூர்யா சிரித்தபடி கேட்டான். ஓ, அத பத்தி நான் கேட்க மறந்துட்டேன். நீங்க அந்த கொலைகளை செஞ்சீங்களா?
இல்ல.
அப்படின்னா நல்லது. நாம இப்ப போலீஸ் கிட்ட என்ன சொல்ல போறோம்? அவள் அந்த சோபாவின் முனையில் நெளிந்தாள். அவனுடைய பார்வையிலிருந்து அவற்றை விலக்கி முயல்வது போல கனத்த இமைகளில் அவளுடைய கண்கள் அலைந்தன. இப்போது அவள் சிறியவளாகவும் இளமையாகவும் அடக்கமானவளாகவும் தோன்றினாள்.
என்னை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சே ஆகணுமா? கேட்டாலே அதை விட நான் செத்து போயிடுவேன் மிஸ்டர் சூர்யா. அதை இப்போ உங்களுக்கு விளக்க முடியாது. அவங்க கிட்ட இருந்து என்ன மறைச்சிட்டா அவங்க கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல தேவையில்லாம போயிடுமில்ல? அப்படி என்ன மறைக்க முடியுமா மிஸ்டர் சூர்யா? அவங்க கேள்வி கேட்டா நான் உடைஞ்சு போயிடுவேன். அதோட நான் செத்து போயிடுவேன். உங்களால அப்படி என்ன மறைக்க முடியுமா மிஸ்டர் சூர்யா?
முதல்ல என்ன மிஸ்டர் போட்டு கூப்பிடாதீங்க. ஒருவேளை என்னால முடியும். ஆனா எனக்கு இதுல முழு உண்மையும் தெரியணும். அவள் சூர்யாவின் கால்களுக்கு அருகே மண்டியிட்டாள். முகத்தில் கெஞ்சுவது போல தோற்றத்துடன் அவனது கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். அவளுடைய முகம் வெளிரிப்போய் இறுக்கமாக அச்சத்துடன் இருந்தது.
எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையல
என்றழுதாள்.
நான் ஒரு மோசமான பெண். நீங்க நினைப்பதை விட ரொம்ப மோசமானவ. ஆனா நான் முழுவதும் மோசமானவ இல்ல. என்ன பாருங்க சூர்யா, நான் முழுவதும் மோசமானவ இல்லைன்னு உங்களுக்கு தெரியலையா? சொல்லுங்க, என்ன கொஞ்சமாவது நீங்க நம்ப முடியாதா? ஐயோ, நான் தனியா பயந்து இருக்கேன். எனக்கு உதவி செய்ய உங்களை விட்டு வேற யாரும் இல்ல. நான் உங்களை என்ன நம்பும்படி சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்ல. ஆனா நான் உங்களை முழுசா நம்புறேன். ஆனா என்னால எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இப்ப என்னால சொல்ல முடியாது. ஒருவேளை அப்புறமா சொல்ல முடிஞ்சப்ப சொல்றேன்.
ஏன்னா நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன் சூர்யா. உங்களை நம்ப கூட எனக்கு பயமா இருக்கு. நான் அவனை, தம்பிதுரைய நம்பினேன். ஆனா இப்ப வேற யாரும் இல்ல. சூர்யா, நீங்க எனக்கு உதவி செய்யணும். உங்களால உதவி செய்ய முடியும்னு சொன்னீங்க. நீங்க என்னை காப்பாத்த முடியும்னு நான் நம்பாம இருந்திருந்தா நான் உங்களை கூப்பிட்டு அனுப்பாம நான் ஓடி போயிருப்பேன். வேற யாராவது என்னை காப்பாத்த முடியும்னு நினைச்சிருந்தா நான் உங்களை இப்படி கெஞ்சுவேனா? நான் செய்தது சரியில்லை. ஆனா என்னை காப்பாத்துங்க. என்ன நியாயமா இருக்கும்படி சொல்லாதீங்க. நீங்க வலிமையானவர், தைரியமானவர். உங்களுக்கு அதற்கான திறமை இருக்கு. எனக்காக உங்களுடைய வலிமை, திறமை, தைரியம் இதுலெல்லாம் எனக்கு கொஞ்சமாவது கொடுக்கலாம். எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு அவ்வளவு மோசமா உங்க உதவி தேவைப்படுது. உங்களை குருட்டுத்தனமா என்ன நம்ப சொல்லி கேக்குறதுக்கு எனக்கு உரிமை இல்ல. ஆனாலும் நான் கேக்குறேன். கொஞ்சம் தாராள மனசோட எனக்கு உதவி பண்ணுங்க. உங்களால செய்ய முடியும், செய்யுங்க.
இந்த நீண்ட உரையை அவள் பேசும்போது தன் மூச்சை அடக்கி வைத்திருந்த சூர்யா இப்போது ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டபடி சொன்னான். உங்களுக்கு யாரோட உதவியும் தேவையில்லை வந்தனா. இல்ல பார்க்கவி, ஏதோ ஒண்ணு. நீங்க நல்லா பேசுறீங்க, முக்கியமா உங்க கண்ணுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நீங்க தாராளமா எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேக்குறப்ப உங்க குரல்ல இருக்கிற திடுப்பு எல்லாமே நல்லா இருக்கு. அவள் துள்ளி எழுந்தாள். அவளுடைய முகம் இரத்த சிவப்பானது. ஆனால் நேராக நிமிர்ந்து சூர்யாவை பார்த்தாள்.
எனக்கு தேவைதான், இது எனக்கு தேவைதான். ஆனா உங்க உதவி எனக்கு நிச்சயம் தேவைப்படுது. எனக்கு அது கட்டாயம் வேணும். நான் பொய் சொன்ன விதம்தான் தப்பு.
இப்போது திரும்பினாள். இப்போது அவள் நிமிர்ந்து நிற்கவில்லை.
நீங்க என்ன நம்பலன்னா அது என்னுடைய குற்றம்தான்.
சூர்யாவின் முகம் சிவந்து அவன் தரையை பார்த்தபடி முணுமுணுத்தான். இப்ப நீங்க பயங்கரமானவங்க. வந்தனா நாற்காலியின் மேலிருந்து அவனுடைய கோட்டை எடுத்து வந்தாள். அவள் முகம் வெளிரிப் போயிருந்தது. தன்னுடைய கோட்டை பார்த்தபடி சூர்யா கேட்டான், உண்மையில் என்ன நடந்தது?
தம்பிதுரை 9 மணிக்கு ஹோட்டலுக்கு வந்தா. நாங்க கொஞ்ச தூரம் நடக்கலான்னு நான் சொன்னேன். அப்படி நடந்தா மகேஷ் அவனை பார்க்கலான்னு நான் நினைச்சேன். நாங்க நேரு தெருவுல இருந்த ஒரு உணவகத்துல இரவு உணவுக்காக போனோம். அங்க ரொம்ப நேரம் பாட்டு கேட்டுட்டு டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டே சாப்பிட்டோம். திரும்பி வரப்ப மணி 11 மணிக்கு மேல இருக்கும். என்ன லாபில விட்டுட்டு தம்பிதுரை வெளியே போறப்ப மகேஷ் அவன் பின்னால போறத பார்த்தேன்.
மார்க்கெட் தெருப்பக்கமா போனாங்களா?
ஆமா.
அப்படின்னா அவங்க மகேஷ் கொல்லப்பட்ட இடத்துக்கு எதுக்கு போனாங்கன்னு தெரியுமா?
அது தம்பிதுரை தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்துல இல்லையா?
இல்ல, அது உங்க ஹோட்டலிலிருந்து அவனுடைய ஹோட்டலுக்கு போற வழியிலிருந்து ஒரு 5-6 தெரு தள்ளி இருந்தது. அவன் போன பிறகு நீங்க என்ன பண்ணீங்க?
நான் தூங்க போயிட்டேன். நான் இன்னைக்கு காலையில டிஃபன் சாப்பிட போறப்பதான் பேப்பர்ல நியூஸ் பார்த்தேன். அப்புறம்தான் நான் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போய் வாடகைக்கு வண்டி எடுக்க போனேன். நேத்து என்னுடைய ரூம்ல சோதனை போட்டது தெரிஞ்சதும் அங்கிருந்து போய் வேற இடம் தேடன்னு முடிவு பண்ணி நேத்து சாயந்தரம் தான் இந்த இடத்த பிடிச்சேன். இன்னைக்கு இங்க வந்து உங்க ஆபீஸுக்கு கூப்பிட்டேன்.
அந்த ஹோட்டல்ல உன்னோட ரூம சோதனை போட்டிருந்தாங்களா?
ஆமா, நான் உங்க ஆபீஸ்ல இருந்தப்போ. அவள் தன் உதட்டை கடித்துக் கொண்டாள். ஓ, அதை நான் சொல்லியிருக்க கூடாது.
அப்படின்னா அத பத்தி நான் உங்களை கேள்வி கேட்கறது தப்பா? அவள் வெட்கத்துடன் தலையை ஆட்டினாள். சூர்யா கேள்வியுடன் நெற்றியை சுருக்கியபடி பொறுமையில்லாமல் சொன்னான். நீங்க இன்னும் பொய் சொல்றதுன்னா நான் என்னால முடிஞ்ச உதவி செய்றேன்னு சொன்னேன் இல்லையா? அவள் அவனுடைய கோட்டை நாற்காலியின் மேல் வைத்துவிட்டு திரும்பவும் சோஃபாவில் அவன் அருகே அமர்ந்து வருத்தத்துடன் புன்னகைத்தாள்.
நான் உங்களை நம்பாமல் இல்ல. ஆனா உண்மையில் என்ன நடந்தது என்று தெரியாமல் என்னால உங்களுக்கு உதவ முடியாது. இந்த தம்பிதுரைய பத்தி நீங்க ஒரு விவரமும் சொல்லல.
என்றான் சூர்யா.
எனக்கு அந்த தம்பிதுரைய பற்றி கொஞ்சமா தான் தெரியும். நான் அவனை இலங்கையில சந்திச்சேன். அவள் மெதுவாக சோஃபாவில் அவர்களுக்கு இடையிலிருந்த இடத்தில் விரல்களால் எதையோ வரைந்தபடி பேசினாள். போன வாரம் ஹாங்காங்ல இருந்து இங்க வந்தோம். அவன் எனக்கு உதவி செய்வதாக சொன்னான். ஆனா என்னுடைய உதவியற்ற நிலையை உபயோகித்து எனக்கு துரோகம் பண்ணிட்டான்.
எப்ப என்ன துரோகம் பண்ண அவன்? அவள் ஒன்றும் பேசாமல் தலையசைத்தாள். சூர்யா திரும்பவும் பொறுமையில்லாமல் கேட்டான், எதுக்கு அவனை ஃபாலோ பண்ண சொன்னீங்க?
அவன் எங்க தங்கியிருக்காங்கிறது கூட எனக்கு சொல்லல. அதனால அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கான், யார சந்திக்கிறான் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன்.
அவன்தான் மகேஷ கொன்னானா என்று கேட்டான் சூர்யா. அவள் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள்.
ஆமா, நிச்சயமா.
சூர்யா சொன்னான், அவன்கிட்ட ஒரு லூகர் துப்பாக்கி இருந்தது. ஆனா மகேஷ் கொல்லப்பட்டது வேற துப்பாக்கியால.
அவனோட மேல்கோட் பாக்கெட்ல இன்னொரு துப்பாக்கி இருந்தது.
அத நீ பாத்திருக்கியா?
நேத்து நைட் அதை பார்க்கல. ஆனா எப்பவுமே அந்த துப்பாக்கி இல்லாம அவன் ஓவர் கோட் போட மாட்டான்.
எதுக்கு அவ்வளவு துப்பாக்கி?
அவன் தொழிலுக்கு அது தேவை. இந்தியாவிலிருந்து தப்பிச்சு வந்த ஒரு சூதாடிக்கு அவன் பாடிகார்டா வேலை பார்த்ததா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சூதாடி காணாம போயிட்டான். அவன் எப்படி காணாம போனான்னு தம்பிதுரைக்கு தான் தெரியும்னு சொன்னாங்க. அவன் எப்பவுமே நிறைய ஆயுதங்களோட தான் தெரிவான். ராத்திரி படுக்க போறப்ப படுக்கை சுற்றி நியூஸ் பேப்பரை கசக்கி போடுவான். அவனுக்கு தெரியாம யாரும் வர முடியாதுன்னு.
நீ ஒரு நல்ல தோழனை தான் பிடிச்சிருக்க.
அந்த மாதிரி ஆளுங்க தான் எனக்கு உதவி செய்ய முடியும் என்றாள் வந்தனா. அவன் நேர்மையானவனா இருந்திருந்தா.
ஆமா என்றான் சூர்யா. தன் கீழ் உதடை வரபியபடி யோசனையுடன் அவளைப் பார்த்தான். அவனுடைய புருவங்களுக்கு இடையிலிருந்த சுருக்கங்கள் மேலும் ஆழமானது. எவ்வளவு மோசமான சிக்கல்ல இருக்கீங்க நீங்க.
எவ்வளவு மோசமா இருக்க முடியுமோ அவ்ளோ மோசமா.
உயிருக்கு ஆபத்தா?
அந்த அளவுக்கு நான் ஹீரோயின் இல்ல. சாவை விட மோசமானது ஒன்னும் இல்ல.
அப்படின்னா உயிருக்கு ஆபத்துதான்.
நிச்சயமா. அவள் நடுங்கினாள். நீங்க உதவி செய்யாம போனா.
அவன் உதட்டிலிருந்து விரலை எடுத்து தன் முடியை கோதிக்கொண்டான். நான் ஒன்னு கடவுள் இல்ல, என்னால அதிசயங்கள் செய்ய முடியாது என்றபடி தன் கைக்கடிகாரத்தை பார்த்தான். நேரம் போய்க்கிட்டே இருக்கு. நான் உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி நீங்க எதுவுமே சொல்லல. தம்பிதுரைய கொன்னது யாரு? அவள் கசங்கிய கர்ச்சீஃபை வாயில் பொத்திக் கொண்டு சொன்னாள்.
எனக்கு தெரியாது.
உன்னோட எதிரிகளா அவனுடைய எதிரிகளா?
எனக்கு தெரியாது. அவனுடைய எதிரிகளா இருக்கும்னு நான் நம்புறேன். ஆனா எனக்கு நிச்சயமா தெரியாது.
அவன் எப்படி உங்களுக்கு உதவி செய்ய வரந்தா? எதுக்காக அவனை ஹாங்காங்ல இருந்து இங்க கூட்டிட்டு வந்தீங்க? அச்சம் நிறைந்த கண்களுடன் அவனை பார்த்து பேசாமல் தன் தலையை அசைத்தாள். அவளுடைய சோர்ந்து போன முகம் பரிதாபகரமாக இருந்தது. அதில் பிடிவாதமும் தெரிந்தது. சூர்யா எழுந்து தன்னுடைய பாக்கெட்டுகளில் கையை வைத்தபடி அவளை கடுமையாக பார்த்து கொண்டு சீறினான். இது ஒன்றுக்கும் உதவாத பேச்சு என்று கோபத்துடன் சொன்னான். என்னால உனக்கு எதுவும் உதவ முடியாது. நான் என்ன செய்யணுங்கிறது நீ விரும்புறேன்னு எனக்கு தெரியல.
உனக்கே நீ என்ன செய்ய விரும்புறேன்னு தெரியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அவனது குரலில் தெரிந்த சீற்றமும் அவன் தன்னை இப்போது ஒருமையில் அழைத்ததும் அவனுக்கு தன்மீது இருந்த மதிப்பு போய்விட்டது என அவள் உணர்ந்தாள். அவள் தலை குனிந்தபடி அழுதாள். அவன் மிருகத்தைப் போல உருமி தன்னுடைய பொருட்களை எடுக்கச் சென்றான்.
அன்னைக்கு நீங்க இவ்ளோ நேரம் பொறுமையா இருந்தீங்க. எனக்கு உதவி செய்ய முயற்சி செஞ்சீங்க. ஆனா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைக்கிறேன். தன்னுடைய வலது கையை நீட்டினாள். நீங்க இதுவரை செஞ்சதுக்கு நன்றி. என்ன வந்தாலும் நான் பாத்துக்கறேன்.
ஒரு மிருகத்தின் உருமல் போல ஒரு ஓசையை வெளிப்படுத்திய சூர்யா திரும்பவும் சோஃபாவில் அமர்ந்தான். உன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு என்று கேட்டான். அந்த கேள்வியால் அவள் அதிர்ச்சியடைந்தாள். தன் கீழ் உதடை கடித்துக் கொண்டு தயக்கத்துடன் பதிலளித்தாள்.
என்கிட்ட சுமார் 500 ரூபாய் இருக்கு.
அதை இங்கிட்ட கொடு. அவள் தயக்கத்துடன் அவனை பார்த்தாள். ஆனால் அவன் பொறுமையில்லாமல் கைகளால் சைகை செய்தபடி கோபமாக முறைத்தான். அவள் படுக்கையறைக்குச் சென்று உடனடியாக ஒரு கற்றை ரூபாய் நோட்டுகளை கொண்டு வந்தாள். அவன் அந்த ரூபாய் நோட்டுகளை எண்ணி பார்த்துவிட்டு சொன்னான். இதுல 400 ரூபாய் தான் இருக்கு
எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் எப்படி?
என்றாள் தன்னுடைய நெஞ்சின் மீது கையை வைத்தபடி. வேற பணம் ரெடி பண்ண முடியுமா என்றான் சூர்யா.
முடியாது.
உன்கிட்ட இருக்கிற ஏதாவது வச்சு பணம் திரட்ட முடியுமா?
என்கிட்ட சில மோதிரங்கள், இன்னும் கொஞ்சம் நகை இருக்கு.
அதையெல்லாம் அடகு வைக்கணும் என்றான் அவன் கையை நீட்டியபடி. இங்க தம்பு செட்டி தெருவில் இருக்கிற அடகு கடை தான் பெஸ்ட். அவள் கெஞ்சுவது போல பார்த்தாள். ஆனால் அவனுடைய கண்கள் கடுமையாக இருந்தன. அவள் மெதுவாக தன் ஆடையில் சுருட்டி மறைத்து வைத்திருந்த சில ரூபாய் நோட்டுகளை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். அவன் அந்த நோட்டுகளை நேராக்கி அவற்றை எண்ணிப் பார்த்தான். சில்லறையாக 125 ரூபாய்கள் இருந்தன. அவன் 25 ரூபாய்களை அவளிடம் திருப்பிக் கொடுத்துவிட்டு மிச்சத்தை தன் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டான். பின் எழுந்து நின்று சொன்னான். நான் என்ன செய்ய முடியும்னு பார்க்கறேன். முடிஞ்சவரை சீக்கிரம் வந்து என்னால முடிஞ்ச அளவு நல்ல செய்தி தரேன். நான் 4 தடவை மணி அடிப்பேன். Long short long short. அதனால அது நான் தான் அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீ கதவுக்கு வர வேண்டியதில்ல, நானே வெளியே போயிடுறேன் என்றபடி வெளியேறினான். வந்தனா அந்த அறையின் நடுவில் நின்றபடி கலங்கிய கண்களால் அவனை பார்த்து கொண்டிருந்தாள்.